لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரித்தான அன்பின் சகோதரர்களே, நாம் எல்லாம் ஒரு சிறப்பிற்குரிய மாதமான ரஜப் மாதத்தில், சிறப்பிற்குரிய நாளான வெள்ளிக்கிழமையில், சிறப்பிற்குரிய இடமான பள்ளிவாசலில் அல்லாவின் மிக பெரும் அருள் பாக்கியத்தோடு வந்து குழுமி இருக்கும் பாக்கியத்தினை பெற்றிருக்கிறோம். பள்ளிவாசல் என்பது அல்லாஹ் நமக்கு தந்த மிகப்பெரிய வரப்பிரசாதம். அதிலே நாம் வந்து குழுமுவதும் திரும்பி கிளம்புவதும் இறைவனுடைய அருளை நினைந்து நினைத்து வாழ்வதும் இறைவன் நமக்கு தந்த பாக்கியங்களில் மிக பெரும் பாக்கியமாகும். அப்பேற்பட்ட பாக்கியத்தின் வாயிலாகத்தான் நாம் மறு உலகத்தின் நன்மைகளை அள்ளுவதற்கு மிகப்பெரிய முயற்சிகளை எடுக்க முடிகிறது. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா விளக்கும் விளக்கன்று சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு என்பது போல எல்லா மனிதனும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட மனிதன் கிடையாது. அல்லாஹ்விற்காக வேண்டி முன்னோக்கி வேகமாக விரைந்து வரக்கூடிய நீங்கள் தான் சிறந்த மக்கள் என்பதனை இந்த இடத்தில் உங்களுக்கு ஒரு வாழ்த்தாக கூறிக்கொண்டு உரைக்குள் நுழைகிறேன். அன்பின் சகோதரர்களே, அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தனது அருமறையாம் திருமறை குர்ஆனிலே கூறுகிறான், கானன் நாசு உம்மத்தம் வாஹிதா, மனிதர்கள் எல்லாம் ஒரே சமுதாயமாக இருந்தார்.
அவர்களுக்கு மத்தியில் எந்த விகல்பமோ பிரச்சனைகளோ கருத்து வேறுபாடுகளோ இல்லாமலே இருந்து வந்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ் அவர்களுடைய அந்த அழகை பார்த்து அல்லாஹ் அனுப்பி வைத்தான். அவர்களுக்கு மத்தியில் பின் நபியின நபிமார்களை அனுப்பி வைத்தான். முபஷிரீன வ முன்திரீன், அவர்களுக்கு நல்ல செய்தி சொல்லக்கூடியவர்களாக, அவர்களை கெட்டதிலிருந்து தடுக்கக்கூடியவர்களாக, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் அனுப்பி வைத்தான். இப்படியாக நபிமார்கள் வந்து அவர்களுக்கு உபதேசம் செய்து கொண்டே இருந்த காலகட்டத்திலே கருத்து வேறுபாடு என்று ஒன்று வந்தது. கருத்து வேறுபாடு வந்தவுடன் தான் அவர்களுக்கு மத்தியில் பிரச்சனை ஆரம்பமானது, பிரிவுகள் உண்டாகி போனார்கள். وَمَا فِيهِ إِلَّا الَّذِينَ أُوتُوهُ إِلَّا مِنْ بَعْدِ مَا جَاءَتْهُمُ الْبَيِّنَاتُ. தெளிவான சான்றுகள் வந்த பிறகுதான் அவர்கள் தங்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு கொண்டார்கள். அப்படி கருத்து வேறுபாடு கொண்டதன் விளைவு ஒரு சாதாரண விஷயம், நபியினுடைய விரல் எத்தனை இருக்கிறது என்று சொன்னால் 5 விரல் எல்லோருக்கும் இருக்கும், யாருக்கேனும் 6 விரல் இருக்கும் என்று கருத்து வேறுபாடு கொள்வார்கள். இருக்கவே இருக்காது. ஒருவேளை 6 விரல் இருக்குமா இருக்காதா, இப்படி ஒரு கேள்வி எழுப்புறது. நபிமார்களுக்கு 5 விரல் தான் இருக்குமா, நம்மில் சிலருக்கு 6 விரல் இருக்கிறதல்லவா, அதுபோல இருக்க முடியுமா முடியாதா, இதுதான் கேள்வி. உடனே அவர்கள் சொல்வார்கள், வாய்ப்பும் இருக்கும் என்று ஒரு கூட்டம், வாய்ப்பு கிடையாது ஒரு கூட்டம். நபிமார்கள் என்றால் பரிசுத்தப்படுத்தப்பட்டவர்கள், அவர்களுக்கு இப்படியான ஒரு பிரச்சனை இருக்காது. அப்படி என்றால் 6 விரல் என்பது ஒரு பிரச்சனை என்று சொல்ல வருகிறீர்களா? அடுத்து ஒரு பிரச்சனை. பார்த்தீர்களா? பிரச்சனை எதில் கொண்டு போய் முடிக்கிறார்கள்? இப்படியாக இப்படியாக கருத்து வேறுபாடு உருவாகி உருவாகி அல்லாஹ்வுக்கு பிடிக்காமல் போய் அழித்தே விட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்னமா அஹலக மன் கான கபலக்கும், உங்களுக்கு முன்னாடி உள்ளவர்கள் அழிந்ததற்கு காரணம் பிகஸ்ரத்தி இக்திலாஃபாத்தி, அவருடைய அதிகமான கருத்து வேறுபாடுகள் காரணமாகத்தான் அழித்தொழிக்கப்பட்டார்கள் என்று அல்லாஹ் தனது அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லி காட்டுகிறார்கள். இதை அல்லாஹு தாலா அவர்களுக்கு ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்லி ஹதீஸ் குதுசி என்ற அடிப்படையிலே இதை அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்லி காட்டுகிறான். அன்பின் சகோதரர்களே, இப்படியான கருத்து வேறுபாடுகள் ஒரு சமுதாயத்தை சுத்திகரிப்பு செய்வதற்கு கூட ஆட்சி நடந்து கொண்டிருந்த ஒரு அழைப்புகள் எல்லாம் ஒன்றுபட்டு ஒரே ஆட்சியின் கீழ் ஒரே குடையின் கீழ் 800 ஆண்டுகள் ஆட்சி செய்தார்கள். அவர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு எதில் வந்தது தெரியுமா? குகைவாசிகள் எத்தனை பேர்? சுப்ஹானல்லாஹ், வரலாற்று ஆசிரியர் எழுதி வைத்திருக்கிறார்கள். ஸ்பெயின் என்ற ஒரு அழகான நாடு, அந்த நாட்டிலே கருத்து வேறுபாடு என்று ஒன்று வந்துதான் அவர்களுக்கு மத்தியில் மக்களை சிதலப்படுத்தது, செல்லரிக்க வைத்தது, செயலற்று போக வைத்தது, ஒற்றுமை இல்லாமல் ஆக்கியது. கடைசியில் அவர்களுடைய சூழ்நிலை எல்லாம் ஆட்சியாளர்களுக்கு கரண்டி அடிக்கும் விதமாக, ஜால்ரா போடும் விதமாக, அவர்களுக்கு தகுந்த இசைந்து பேசும் விதமாக ஒரு கூட்டம் போனார்கள். அந்த ஒரு கூட்டத்திற்கு இஸ்லாத்தில் உள்ள மற்றவர்கள் பயந்தார்கள். கடைசியில் எவர்களெல்லாம் தமக்கு ஆதரவாக இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் பயன்படுத்திக் கொண்டார்கள். உனக்கு யார் பிடிக்கலை போட்டு தள்ளு என்று சொன்னார்கள். அதை கேட்டு அவர்கள் அடித்தார்கள். இவர்கள் ஆளுங்கட்சியினருக்கு தகுந்தவாறு செயல்படுகிறார்கள், அதனால் இவர்களுக்கு பயப்பட வேண்டும் என்று ஒரு கூட்டம் பயந்தது. அப்படி பயப்படக்கூடிய மக்களை இவர்கள் தங்களுடைய வழிக்கு எடுத்தார்கள். என்ன உங்களுக்கு இவன் பிரச்சனை பண்றானா, உங்களுக்கு என்ன செய்யணும் சொல்லுங்க, அவன் தேர்ந்து எங்களை காப்பாத்தினா போதும், அவன் யாரு பெரிய லீடர், அவனை நீங்க ஒரு 10 பேர் சேர்ந்து போட்டு தள்ளுங்க என்று சொன்னார்கள். இப்படி சொல்லி சொல்லித்தான் ஸ்பெயினிலே யாருமே இல்லாமல் ஆக்கப்பட்டார். இப்போது நிறைய நாடுகளுக்கு ஸ்பெயின் ஒரு உதாரணமாகிறது. 800 ஆண்டுகள் இந்தியாவில் இஸ்லாமியர்கள் ஆட்சி செய்தார்கள். ஆனால் அவர்களை ஒழித்தொழிக்க முடியவில்லை, ஆட்சி இல்லாமல் ஆக்கப்பட்டு விட்டது. இஸ்லாமியர்கள் என்ன இஸ்லாமிய ஆட்சி ஆண்டார்கள்? இந்தியாவில் இஸ்லாமியர்கள் ஆட்சி ஆண்டார்கள் என்றால் முகலாயர்கள் தங்களுடைய ஆட்சியை நிறுவினார்கள். அவர்களுக்கு இஸ்லாத்தில் சிலர் இல்லாம அல்லாஹ் நாடிய ஒரு சிலரை தவிர மற்ற எல்லோரும் வேறு மாதிரியான சூழ்நிலையில் இருந்தார்கள் என்பதை வரலாறு எழுதுகிறது. இதை பற்றி பேசுவதற்கு எனக்கு பிடிக்காது. இந்த முகலாயர்கள் இஸ்லாமிய ஆட்சி, இஸ்லாமியர்கள் ஆட்சி ஆண்டார்கள். இஸ்லாமிய ஆட்சி ஆண்டிருந்தார்கள் என்றால் இப்படியெல்லாம் நாம் ஒரு அனாதை போல தெருவிலே நின்று குரல் எழுப்பக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்காது. எந்த தருணத்தில் விழித்துக் கொள்ள வேண்டுமோ அந்த தருணத்தில் அக்கறையுடன் அல்லாவின் அச்சத்தோடு ஆட்சியாளர்கள் மட்டும் நடந்திருந்தார்கள் என்று சொன்னால் இன்று மூன்றாம் தர குடிமக்களாக இஸ்லாமியர்கள் இந்தியாவில் வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்காது. இதை நினைக்கும் போது நெஞ்சம் குமுறிக் கொண்டிருக்கிறது. எல்லோருடைய நெஞ்சமும் தான் குமுறுகிறது. நினைத்து பாருங்கள், ஒரு கம்பீரம், ராஜ கம்பீரம், அதற்கு உரித்தானவர்கள், ஆண்ட பரம்பரை என்றெல்லாம் சொல்லி நாம் பேசக்கூடிய இந்த நேரத்திலே நம்மை எப்படி விட்டு சென்றிருக்கிறார்கள் என்று நினைக்கின்ற போது மிகப்பெரிய வருத்தம் ஏற்படுகிறது. எதிர்காலம் மிகப்பெரிய ஆபத்தை சுற்றித்தான் இருக்கிறது. கழுத்துக்கு மேலே கத்தி ஆடுகிறது, தலைக்கு மேலே வாள் ஆடிக்கொண்டிருக்கிறது என்று சொல்வது மிகையான ஒரு வார்த்தை எல்லாம் கிடையாது. சுப்ஹானல்லாஹ், பாபரி மசூதியில் கை வைத்தவர்கள் அதை அடுத்து அடுத்து 7000 பள்ளி லிஸ்ட் கொண்டு வருகிறார்கள். 7000 பள்ளி கோயிலாக இருந்து பள்ளியாக மாற்றப்பட்டது என்று பொய்யான உரை சொல்கிறார்கள். நமது மார்க்கத்திலே முதலில் மாற்றார்கள் வணங்கக்கூடிய ஒரு இடத்தை நமது இடமாக ஆக்குவதற்கு அனுமதியே கிடையாது. ஒரு காலத்திலும் அனுமதி கிடையாது. அப்படி ஒரு வாய்ப்பே கிடையாது. மாற்றார் வணங்கிவிட்ட கோயிலை பள்ளியாக ஆக்குவதற்கு அனுமதி கிடையாது. அது மட்டுமல்ல, முஸ்லிம்கள் அடக்கப்பட்டிருந்தார்கள் என்றால் அல்லது மாற்றார்கள் அடக்கப்பட்டிருந்தார்கள் என்றால் அந்த இடம்தான் நமக்கு கைக்கு வருகிறது என்று சொன்னால் அந்த இடத்திலே அந்த சமாதிகளின் மேலே பள்ளியை கட்டி தொழுவதற்கு அனுமதி கிடையாது.
மஸ்ஜிது நபவிக்கான இடத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கினார்களா இல்லையா? வாங்கிய போது அதிலே ஒரு பகுதி அங்கிருந்த மக்களுடைய ஒரு பிரிவாருடைய கபறுகள் இருக்கின்றன என்று சொன்ன போது, அப்படியா, எவ்வளவு காலத்திற்கு முன்னால் அடக்கப்பட்டிருக்கும், அது ரொம்ப நாள் ஆயிருக்கும் என்று அதை பற்றி அக்கறை இல்லாமல் சொன்ன போது அதை தோண்டுங்கள் என்று சொல்லி அதிலே மக்கி போன எலும்புக்கூடுகள் இருந்தன, அதை எடுத்து இன்னொரு இடத்தில் புதைத்து விட்டு தான் பள்ளியை கட்ட ஆரம்பித்தார்களே தவிர வணக்க ஸ்தலமாக இருந்தால் அதையும் செய்திருக்க மாட்டார். நம்முடைய மார்க்கம் அவ்வளவு புனிதமானது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஆயத்தை உங்களுக்கு ஓதி காட்டுறேன், இங்க பாருங்க. குர்ஆனில் வருகிறது, இன்ன ஸஃபா வல் மர்வத மின் ஷஆயிரில்லாஹ் ஃபமன் ஹஜ்ஜல் பைத வஅதமர் ஃபலா ஜுனாஹ அலைஹி அன் யத்தவ்வஃப பிஹிமா வமன் ததவ்வா கைரா ஃபஇன்னல்லாஹ ஷாகிருன் அலீம். இன்ன ஸஃபா வல் மர்வத மின் ஷஆயிரில்லாஹ், சஃபாவும் மர்வாவும் அல்லாஹ்வின் அடையாளங்கள் நின்றும் உள்ளதாகும், தியாக அடையாளங்கள் நின்றும் உள்ளதாகும். ஃபமன் ஹஜ்ஜல் பைத்த, யாரேனும் ஹஜ் செய்தார் என்றாலோ அதே தமர அல்லது உம்ரா செய்தார் என்றாலோ ஃபலா ஜுனாஹ அலைஹி, அவர் மீது குற்றமே கிடையாது. ஐய தவ்வஃப பிஹிமா, அந்த ரெண்டையும் தவாஃப் செய்து வருவது, தொங்கோட்டம் ஓடி வருவது குற்றம் கிடையாது. கவனிங்க, நாம விவரம் சொல்லுவோம். ஒமன் தவ்வா ஹைரன், யாரேனும் உபரியாக நன்மை நாடி நபிலான முறையிலே அடிக்கடி செய்வாரோ, சஃபா மர்வாவுக்கரையே தொங்கோட்டம் ஓடுவாரோ, ஃபஇன்னல்லாஹ ஷாக்கிருன் அலீம், நிச்சயமாக அல்லாஹ் நன்றி பாராட்டுவான், சகலதையும் அறிந்தவனாக இருக்கிறான் அல்லாஹ் சொல்றான். இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், ஆதி காலம் முதல் ஹஜ்ஜிக்கான கிரிகைகளில் அன்னை ஹாஜர் அவர்கள் ஓடிய இடத்தை அல்லாஹு தாலா வணங்கும் இடமாக ஆக்கினான், வணக்கத்திற்குரிய இடமாக அதை ஆக்கி அதிலே வணக்கத்தை ஏற்படுத்தினான். நீங்க என்னைய ஓடி வணங்குங்க, அன்னை ஹாஜர் என்ற பெண்மணி எனக்கு கட்டுப்பட்ட பெண்மணி, இந்த இடத்தை விட்டு தாண்டாமல் கணவர் சொன்னார், அல்லாஹ்வின் கட்டளையா என்று கேட்டார், ஆமாம் என்று சொன்ன பிறகு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பலா என்று சொன்ன பிறகு, ஆமாம் என்று சொன்ன பிறகு அந்த இடத்தை விட்டு அவர்கள் அசையாமல் அதே இடத்தில் இருந்துகிட்டு இப்படி எட்டி பார்க்கிறது, அங்க தண்ணி தெரிகிறாப்புல இருந்தா அங்க ஓடுறது, இங்க தண்ணி தெரிகிறாப்புல இருக்கு இங்க திரும்பி வர்றது, இப்படியாக இருந்த இடம் எனது பவித்திரமான இடம் அல்லாஹ் சொன்னான். சுப்ஹானல்லாஹ், அன்னை ஹாஜரை பற்றி அவ்வளவு நேசித்து அல்லாஹ் சொன்ன வார்த்தை அது என்னுடைய தியாக அடையாளங்கள் தான். என்ன, எனக்காக ஒரு பெண்மணி தியாகத்தோடு ஓடிய இடங்கள், அந்த இடத்துல உங்க பாதம் பட்டா உங்களுக்கு நன்மை என்று சொல்லி யுகமுடிவு நாள் வரைக்கும் அல்லாஹு தாலா அந்த பெண்ணின், அந்த தியாக பெண்ணின் ஓடிய ஆடிய ஆடிய இல்லை ஓடிய அந்த இடத்தை அல்லாஹு தாலா நன்மையான இடமாக ஆக்கினான். இங்கு நினைத்து பாருங்கள், காலம் சென்றது, கருத்து வேறுபாடு உருவானது. மதினத்து தோழர்கள் சஃபாவில் ஒரு சிலையையும் மர்வாவில் ஒரு சிலையையும் உருவாக்குகிறார்கள். ஆரம்பத்தில் இல்லை, அன்னை ஹாஜர் ஓடிய இடம் தானே, அந்த இடத்திலே ஒரு சிலையை உருவாக்குகிறார்கள். இஸ்லாம் வந்த பிறகு அந்த சிலை அகற்றப்பட்டது. மக்காவாசிகளுக்கே தெரியாமல் அது எப்படி சிலை வந்தது அப்படின்னா, சின்ன ஒரு சிலையை வச்சுக்கிட்டு மதினாவுல இருந்து கொண்டு வந்து அதை வச்சுக்கிட்டு வணங்குறது, உன்னை தான் நாங்க தவாப் செய்யறோம், இப்படி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எப்போது இஸ்லாத்திற்கு வந்தார்களோ, இஸ்லாத்திற்கு வந்த பிறகு ஹஜ்ஜி என்று வந்துவிட்டால், உம்ரா என்று வந்துவிட்டால், இந்த அன்சாரி தோழர்கள், மதினாவிலிருந்து வரக்கூடிய நபி தோழர்கள் சபா மர்வாக்களை தொங்கோட்டம் ஓடுறதை நிப்பாட்டி விட்டார். ஏன் நிப்பாட்டினார்கள் தெரியுமா? அது எப்படி அங்கு சிலைகளை வைத்தல்லவா நாங்கள் ஒரு காலகட்டத்திலே தவாப் செய்தோம் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பதில் தந்தார்கள். அன்னை ஹாஜரா வைத்துவிட்டு போனார் அதிலே சிலையை என்று கேட்டார். அன்னை ஹாஜர் வைக்கவில்லையே, அன்னை ஹாஜர் ஓடிய இடத்தை அல்லாஹ் அல்லவா புனிதமான இடம், பவித்திரமான இடம் என்று அறிவிக்கிறார். அதற்கு பின்னாடி வந்த உங்களுடைய முன்னோர்கள் அல்லவா அதில் சிலையை வைத்தார்கள். அந்த சிலை அப்புறப்படுத்தப்பட்டு விட்டது. அதை அவர்கள் உருவாக்குகிறார்கள். இந்த இடம் அல்லாஹ்வுடைய இடம், அல்லாஹ்வுடைய இடத்தில் சிலைக்கு இடம் கிடையாது. கௌபத்துல்லாவுடைய தான் சிலை இருந்தது, 360 சிலைகள். அல்லாஹ்வுடைய இடத்தில் அவர்கள் சிலையை வைத்தார்கள், அது அகற்றப்பட்டு விட்டது. இப்போது நீங்கள் தவாப் செய்வது குற்றமில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போது இந்த ஆயத்தை இறங்குகிறார். யாரேனும் சஃபாவுக்கும் மர்வாவுக்கும் இடையே தொங்கோட்டம் ஓடுவார் என்றால், ஹஜ் செய்யும் போது உம்ரா செய்யும் போது தொங்கோட்டம் ஓடுவார் என்றால், அவர் பழைய காலத்தில் சிலையை வைத்து தொங்கோட்டம் ஓடியது என்று நினைத்து பாவமாக நினைக்க வேண்டியதில்லை, அது குற்றமே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அது அல்லாஹ்வுடைய இடம், அதற்கு உங்களுக்கு நன்மை கிடைக்கும், அல்லாஹ் நன்றி பாராட்டுவான் என்று ஒரு ஆயத்தை இறக்கினான் சூரத்துல் பக்கராவில். எதற்காக சொல்கிறேன் என்றால், ஒரு காலகட்டத்திலும் பிறர் வணங்கக்கூடிய இடத்தை பள்ளியாக ஆக்கிக் கொள்ளக்கூடிய அந்த அஸ்திவார சட்டமே நம்மகிட்ட கிடையாது. அது அருவருப்பாக நினைக்கக்கூடிய மார்க்கம் நமது மார்க்கம். அருவருப்பு. அது எப்படி பூஜை புனஸ்காரம் நடந்து கொண்டிருந்த ஒரு இடத்திலே நாம போய் தொழுகிறதா என்றுதான் என்னுடைய மனசு சொல்லும், உங்களுடைய மனசு சொல்லும். இஸ்லாம் அதைத்தான் அனுமதிக்கிறது, ஆமோதிக்கிறது, இதைத்தான் சரி என்று சொல்கிறது. அப்படி இருக்கும்போது ஞானவாபி பள்ளியிலே என்ன ஒரு குருட்டுத்தனமான தீர்ப்பு! தீர்ப்பும் கூட யாருடைய கையிலிருந்து வருகிறது? உண்மையில் நடுநிலையாளர்கள் நீதிபதிகளாக இருக்கிறார்களா? நீதிபதிகள் சங்கிகளானால் நாடு என்பது சங்கர மடமாகும் என்று பிறர் சொல்லும் அளவுக்கு இந்த அவர்களுடைய நீதி ஆகிவிட்டது. அதாவது நான் சொல்லவில்லை இந்த மாதிரியான வார்த்தைகளை, சங்கி என்ற வார்த்தையை நாம் சொல்லவில்லை, சங்கரமடம் என்ற வார்த்தையை நாம் சொல்லவில்லை, மாற்றார்கள் சொல்லுகிறார்கள், நடிகர் போன்றவர்கள் சொல்லுகிறார்கள். நீதிமன்றங்கள் அதில் உள்ள நீதிபதிகள் சங்கிகளானால் இங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம், இங்கே கூடிய தலைமைகள் எல்லாம் எப்படி ஆகி போகும் என்றால் சங்கரமடங்களாக ஆகி போகும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நீதிபதி சங்கியானால் நீதிமன்றங்கள் சங்கரமடம் ஆகிவிடும் என்று சொல்லும் அளவுக்கு ஆகிவிட்டது வாழ்க்கை. ஞானவாபி பள்ளிவாசலை பொறுத்தவரையிலும் முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கான தொழுகை நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்திலே தெற்கு வாசல் பகுதியிலே அந்தரங்கத்திலே, அதாவது கீழ்த்தளத்திலே ஏற்கனவே கோயில் இருந்ததாக தொல்லியல் சொல்லி கோயில் இருந்ததற்கான எந்த அடையாளமும் கிடையாது. அப்படி சொல்லிட்டு அடுத்த தீர்ப்பு என்னவா இருக்கும்? எனவே அன்போடு கூடியவர்கள் எல்லாம் கலவரத்திற்காக பயன்படுத்துகிறார்கள். அன்பின் சகோதரர்களை, நிறைய விஷயம் இருக்கிறது, இருக்க முடியலை என்று சொல்லாமல் பொதுமக்களின், அநேக மக்களின், பெரும்பாலான மக்களின் மனசாட்சிக்கு, அப்ப எங்கே தீர்ப்பு இருக்கிறது, எங்கே நியாயம் இருக்கிறது, மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு இந்த தீர்ப்பை வழங்குகிறோம். அந்த இடத்துலதான் தொழுவண்டு உங்களுக்கு யாரு சொன்னது? நீங்க தான் எங்க வேணும்னாலும் தொழுதுக்கிறலாமே, உங்கள்ட்ட ஹதீஸ் அப்படி இருக்கு, ஹதீஸை கொண்டு வர்றான். ஜுவிலத்திலியல் அருள் மஸ்ஜிதம் வ தஹூரா, எனக்கு பூமி முழுக்க தொழும் இடமாக, உழு செய்வதற்குரிய இடமாக, தண்ணி இல்லாட்டி மண்ணை தொற்று தயமம் செஞ்சுக்கலாம் ரசூலா சொன்னாங்களா இல்லையா? அந்த ஹதீஸை யாரோ ஒரு ஆள் எடுத்து கொடுத்து நீங்க தான் எங்க வேணாலும் தொழுதுக்கலாம், அதுக்காக வேண்டி நீங்க ஒரு மனிதன் பயன்படுத்திய அவன் சொந்த இடத்தை விட்டு கொடுத்து விட்டு வேற இடத்துக்கு போகணும்னு நீதி சொல்லுதா? அப்படி ஒரு தீர்ப்பை வழங்கினார்கள். நாம் பாதிக்கப்பட்ட பாவப்பட்ட மக்களாக இருக்கிறோம். அதான் சொன்னேனே, 800 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டு விட்டு நாம் அனாதைகளாக தெருவிலே இருக்கிறோம். அதை பயன்படுத்திக் கொண்டவர்கள், இவர்களுக்கு மத்தியில் என்ன பிரச்சனை இருக்கிற உற்று நோக்கியவர்கள், உளவுத்துறையை வைத்து கருத்து கணிப்பை எடுத்தவர்கள், சர்வே எடுத்தவர்கள், இவர்கள் ஒற்றுமையாக இல்லை என்ற செய்தியை திட்டவட்டமாக தெரிந்த பிறகுதான் இப்படித்தான் தீர்ப்பை வர வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள். தீர்ப்பு வந்துவிட்டது, கோயிலை கட்டிவிட்டார்கள். கோயில் கட்டப்பட்டது எங்கே, பள்ளிவாசல் இடிக்கப்பட்டது எங்கே? எல்லாமும் சதி திட்டம். சுப்ஹானல்லாஹ். நம்பகத்தகமான செய்தி, நம்பகத்தகமான ஒரு செய்தி என்ன தெரியுமா அன்பிற்குரியவர்களே? பெரும் பெரும் கலவரங்களை அவர்கள் மூட்டுவதற்கும் நடத்துவதற்கும் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதிலே ஒன்றுதான் 7000 பள்ளிவாசல் இந்தியா முழுக்கங்கிறாங்க, வடநாட்டுல மட்டுங்கிறாங்க. 7000 பள்ளிவாசல்கள். அதுல ஒரு பள்ளி நம்ம கீழக்கரை பள்ளியும் இருக்கிறது என்ற செய்தி சமீபத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். சுப்ஹானல்லாஹ், அந்த அளவிற்கு வருகிறார். நான் என்ன சொல்றேன், ஒரு கல்லுங்கிறது கலாச்சாரம் என்று ஒன்று இருக்கிறது, மரபு என்று ஒன்று இருக்கிறது. மரபை விட்டு விடுங்கள், கலாச்சாரம் என்று ஒன்று இருக்க போய்தானே அந்த காலத்துல எல்லாரும் ஒரே மாதிரி வீடு கட்டுவாங்க.
ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வீடுகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒரே இரும்பு கேட்டு இப்படியாக இப்படியாக ஒரு கேக்கு வாங்கி வடிவத்தில் இரும்பு கேட்டு போட்டுதான் வீடுகள் இருக்கும், நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இப்போது அப்படி இருக்கிறதா? இரும்பால் வாசல் படி அமைத்தார்கள், பிடிமான புடி வைத்தார்கள். அதற்கு பிறகு SS என்று சொல்லக்கூடிய சில்வர் வகை வந்தது. இப்போது பார்த்தால் இந்த SS சில்வரோடு சேர்த்து கண்ணாடி வச்சு வீட்டு வாசல்கள் அலங்கரிக்கப்படுகிறது. காலந்தோற ஒரு கலாச்சாரம் மாறும். அந்த அளவுக்கு தான் நம்முடைய மனிதனுடைய குணம் இருக்கிறது. ஒருவன் வீடு கட்டுவான், அந்த வீடை போல நான் கட்ட வேண்டும் என்று ஆசைப்படுவான். அது மாதிரி இல்லாம புது மாதிரி என்று யோசிக்க மாட்டான். அவன் கட்டிட்டான்ல, அதே மாதிரி நாம கட்டணும் அப்படின்னு நினைப்பான். அப்ப சீதக்காதி பெருந்தகை அவர்கள் நம்முடைய ஊரிலே இருந்த காலகட்டத்திலே பள்ளி கட்ட வேண்டும் என்று ஒரு சூழ்நிலை வருகின்ற போது சேதுபதி மன்னரால் தரப்பட்ட கல்லை வைத்துத்தான் இந்த பள்ளி கட்டப்பட்டதே தவிர எந்த கோயிலும் அங்கு இருக்கவில்லை. இதை நான் அவர்களுக்கு புரிய வைத்தாலும் ஏதாவது ஒரு சாக்கை வைத்து அவர்கள் இடத்தை அபகரிக்க நினைக்கிறார்களே தவிர, எப்படி ஞானவாபி பள்ளிவாசலை பனாரசி நீதிமன்றம், அங்குள்ள வாரணாசி நீதிமன்றம் இந்துக்களுக்கான அடையாளம் என்று சொல்லி நிரூபிக்கிறார்கள். எனவே பூஜை செய்ய அனுமதி, பூஜை செய்ய அனுமதின்னு சொன்ன உடனே ஞானவாபி மசூதி, ஞானவாபி மஸ்ஜித் அப்படின்ற பள்ளின்ற இடத்துல கோயில் மாத்திட்டாங்க. பாத்தீங்களா? அனுமதி தந்தா பள்ளி பள்ளி தானே, பள்ளியிலே மக்கள் தொழுது கொண்டு இருக்கிறார்கள், நீங்க இந்த பக்கம் போங்க அப்படின்னு சொன்னா ஞானவாபி மஸ்ஜித் அப்படிங்கிற இடத்துல அதுல போடுகிறார்கள் ஹைக்கல், அந்த கோயில் என்ற வார்த்தையை அதிலே போடுகிறார்கள். ஆங்கிலத்தில் ஆங்கில வார்த்தையை போடுகிறார்கள். சுப்ஹானல்லாஹ், இந்த அளவிற்கு முட்டாள்தனமான ஒரு மக்கள், விஷத்தனம் கொண்ட மக்களுக்கு மத்தியில் தான் நாம் வாழ்ந்து வருகிறோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நம்பகத்தகமான செய்தி என்னவென்றால், கலவரத்தை உண்டு பண்ணுவதற்கு முன்னாடி அவர்கள் யாரையெல்லாம் கைகூலியாக எடுத்தார்களோ அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கிறார்கள். என்ன பயிற்சி என்றால், முஸ்லிம்களுடைய வீடுகளை சர்வே எடுங்கள், முஸ்லிம்களுடைய வீடுகளை சர்வே எடுங்கள், உங்களுடைய பாதைகளை அவர்களுடைய பாதையில் கடந்து செல்லும்படி வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப நீங்க பாருங்க, நம்ம தெருவுல சம்பந்தமே இல்லாதவன் பைக்கில் போறான். அது ஒருவனா போக மாட்டான், சும்மா நடந்து போறாப்புல ஒருத்தன் போவான். திடீர்னு பார்த்தா ஒரு பைக்கில் 4 பேர் ஏறிக்கிட்டு போறான். அவனுடைய பார்வைகள் வீடுகளை நோக்கி இருக்கிறது. என்னவா பிரச்சனை என்று உருவாக்கப்பட்டால் அந்த எந்த தெருவுல நீங்க போறீங்களோ அந்த தெருவுல நீங்க அடிக்கிற கொள்ளையெல்லாம் உங்களுக்கு. இப்படியான செய்தி பரவுகிறது. அப்ப எந்த அளவுக்கு அவர்கள் திட்டம் போட்டு கொடுக்கிறார்கள்? பில்கிஸ் பானு என்ற பிரச்சனை தெரியும் தானே உங்களுக்கு? அந்த குஜராத்திலே நடந்த அந்த பில்கிஸ் பானு என்ற அந்த பெண்மணி தன்னுடைய வாக்குமூலத்தில் சொல்கிறார், என்னை கற்பழித்தவர்கள் யாரோ அல்ல, எனக்கு தெரிந்தவர்கள், எங்களோடு நல்ல முறையிலே பேசி பழகுபவர்கள், அவர்கள்தான் எங்களை சீரழித்தார்கள். அதையெல்லாம் சொல்றதுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கிறவங்களுக்கு கண்ணீர் வராம இருக்கா. அந்த பெண்மணி பேசுற வார்த்தைகள் எல்லாரையும் கொண்டு போட்டு அவ வச்சிருந்த புள்ள 3 வயசு புள்ளைய தூக்கி காலை பிடிச்சி செவத்துல அடிச்சு சாவடிச்சிருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். அதை அடுத்து அவளை கற்பழித்திருக்கிறார்கள். அவ வயிற்றுல குழந்தை வேற. எந்த மாதிரியான சித்திரவதை, எந்த மாதிரியான ஒரு மூர்க்கத்தனம், அசிங்கத்தனம், நீங்கள் மனிதர்களே கிடையாது. கடைசியில் அவனை அந்த பெண்மணியிடம் தவறாக நடந்த கொலைகள் 12 கொலைகளை செய்த அத்தனை பேரும் கைது செய்யப்பட்டால் நீதிமன்றம் விடுதலை செய்கிறது. ஏதோ ஒரு மனசாட்சி உள்ள இவர்கள் இப்போது இவர்களை உள்ள அடைக்க வேண்டும் என்று மறுபடியும் உள்ளே அடைத்திருக்கிறார்கள். நடந்த சம்பவத்திற்கு முஸ்லிம் என்றால் ஒரு மாதிரி, மற்றவர்கள் ஒரு மாதிரி என்ற சூழ்நிலை உருவாகிவிட்ட இந்த நேரத்திலே 2024ஆம் ஆண்டினுடைய தேர்தல் வரக்கூடிய இந்த நேரத்திலே முஸ்லிம்கள் எல்லாம் ஒன்றுபட்டிருக்கிறோமா என்றால் முஸ்லிம்கள் ஒன்றுபடவில்லை. சுப்ஹானல்லாஹ். இவ்வளவு ஒரு கேவலம் தெரியுமா? 80 லட்சம் மக்கள் நாம் வாழுகிறோம். தமிழ்நாட்டிலே முஸ்லிம்கள் 80 லட்சம் முஸ்லிம்கள் வாழுகிறோம். 80,000 கூட இல்லாத ஒரு சமூகத்தை சார்ந்தவர் முதல்வராக இருக்கிறார். வெறும் 80,000 கூட இல்லாத ஒரு சமூகத்தை சார்ந்தவர் முதல்வராக இருக்க முடிகிறது. பாராளுமன்றத்தை கலக்க முடிகிறது. யார்? இங்க உள்ள வன்னியர்கள் கலக்குகிறார்கள். 8 லட்சம் பேர்ல 10% நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் நம்மிலே குறைஞ்சது 25 எம்எல்ஏக்கள் இருக்க வேண்டும். நம்மிலே குறைஞ்சது ஒரு 10 எம்பியாவது இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாம் இருந்து கொண்டு ஒரு சீட்டுக்கு 2 சீட்டுக்கு அவன்கிட்ட போய் பல்ல காட்டிக்கிட்டு தலையில துண்ட போடாத குறையாக அவன் வீட்டு வாசல்ல உட்கார்ந்து பேரம் பேச வேண்டிய சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். அப்ப என்ன, அவர்களுடைய புள்ளி விவரப்படி யாரெல்லாம் மாநாடு இதற்கு தான் நடத்துகிறார்கள். தேர்தலுக்கு முன்னால் மாநாடு, இந்த மாநாடு என்ற பெயரிலே கூட்டத்தை காட்டுகிறார்கள். உளவுத்துறை அதுல 20,000 பேர் வந்தா 5,000 தான் அவன் எழுதுவான். 5,000 பேர் அப்படின்னா உங்களுக்கெல்லாம் நாங்க தனி சீட்டு தர முடியாது, நீங்க வேலை பாருங்க, எங்களுக்காக தேர்தல் களத்தில் நின்று வேலை பாருங்க, உங்களுக்கு ஏதாவது போட்டு தர்றோம், எம்எல்ஏல பாத்துக்கிடுவோம், மாநில தேர்தலில் பாத்துக்கிறோம் என்பது போல் சொல்லி அடக்கி விடுகிறார்கள். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல் முஃமினூன ஐஸாவு, மூமின்கள் கண்ணியமானவர்கள். அல்லாஹ் அக்பர், சன்மானம் மிக்கவர்கள். எங்கேனும் போய் நாம் உணவு கேட்டு நின்றிருக்கிறோமா? நம்மிலே உள்ள தன்மானம் உள்ள முஸ்லிம்கள் யாரிடமேனும் உணவு கேட்டு நின்றிருப்போமா? லா தஸாலில் இமாரா, பதவியை நீ கேட்டு பெறாதே என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்களே, அந்த பதவிக்காக போய் நாம் நிற்கிறோம். கருத்து வேறுபாடோடு போய் இவர்கள் வந்துவிடக் கூடாது, அவர்கள் வந்துவிடக் கூடாது. என்ன ஒரு அசட்டுத்தனமான ஒரு ஒற்றுமை நம்மிடம் இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். ஒரு கட்சி அங்கு போய் சேர்ந்து விட்டால் அவர்களை பற்றி வண்டி வண்டியாக செய்தி எழுதுவது.
இன்னொரு கட்சி இன்னொரு பெரிய கட்சியிடம் போய் சேர்ந்து விட்டால் இவர்களை பாருங்கள், இவர்கள் அப்போது என்ன சொன்னார்கள், இப்போது என்ன சொல்கிறார்கள், இவர்களுக்கா உங்களுடைய ஓட்டு, இந்த முஸ்லிம்களுடைய நயவஞ்சகத்தனத்தை பாருங்கள் என்று அவர்கள் எழுதுவது. சரி, ஒருத்தர் போயிட்டானே, அடுத்து நாம என்ன செய்ய வேண்டும் என்ற ஆரோக்கியமாக சிந்தனையை விட்டுவிட்டு வேறு மாதிரியான பாதையில் நாம் இருக்கக்கூடிய காரணத்தினால் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு 80 லட்சம் பேர் இருக்கிறனா ஒரே ஒரு சீட்டு கூட கிடைக்காம பாராளுமன்றத்தில் ஒரே ஒரு சீட்டு கூட இல்லாத சூழ்நிலையில இருக்கிறோம். அப்படியே கிடைத்தாலும் முஸ்லீம் லீக் என்ற ஒரு கட்சிக்கு ஒரு சீட்டு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பது போல ஒரு கட்சியில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அன்பின் சகோதரர்களே, எதற்காக சொல்கிறேன் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் தத்தகூன், நீங்கள் அதை அஞ்சிக் கொள்ளவிற்காக. அல்லாஹ்வுடைய அச்சம் என்பது உண்மையானால் இயக்கங்கள் நடத்துவதெல்லாம் பொதுமக்களுக்காக அல்லாஹ்விற்காக சேவை செய்வதற்காக என்பது உண்மையானால் நாங்கள் அனைவரும் ஒரே அணியில் நிற்கப் போகிறோம். எங்களுடைய ஓட்டு என்பது நாங்களாக தனித்து நின்று ஜெயிக்க முடியாது, அது உண்மை. ஆனால் எங்களுடைய ஓட்டு வங்கி என்பது ஒருவருடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய அடிப்படையிலே இருக்கிறது. எனவே நாங்கள் எல்லாரும் ஒன்னா வர்றோம், எங்களுக்கு இத்தனை சீட்டை தாங்க. அதான் ஊடகங்கள்ல கிழிக்கிறான் நம்மள. ஏன் நீங்க இவ்வளவுலாம் பேசுறீங்க, எல்லாரும் ஒன்னா இருந்துகிட்டு ஏன் நீங்க தேர்தல் களம் காண மாட்டேங்கிறீங்க? உங்களுக்குன்னு உள்ளதை உங்க பிரதிநிதித்துவ அடிப்படையில, விகிதாச்சார அடிப்படையில, அதாவது நம்மளுடைய எண்ணிக்கையின் அடிப்படையில நீங்க சீட்டை வாங்கிட்டு உங்களுக்குள்ள பிரிச்சுக்கிற வேண்டியதுதானே என்று கேட்கிற அளவுக்கு நம்முடைய சூழ்நிலை ஆகிவிட்டது. அன்பிற்குரிய சகோதரர்களே, நினைத்து பாருங்கள், எவனாவது இப்படி இருப்பானா? தலித் சமூகத்தில் எத்தனையோ பேர் இத்தனை சீட்டு வேணும் என்று கராரா பேசுறாங்க. விடுதலை சிறுத்தைகள் பேசுகிறது. அது மட்டுமல்ல, ஒண்ணுமே இல்லாத ஒரு 50,000 பேர் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் போய் இப்படி எங்களுக்கு இத்தனை சீட்டு வேணும்னு கேட்கிறாங்க. குறிப்பிட்ட ஜாதியினர் போய் கேட்கிறாங்க. 560 ஜாதிகளாம். இந்துக்கள் அல்ல, இந்துக்கள் என்று சொன்னா இத்தனை ஜாதிகள் கொண்டவர்கள். இந்துக்கள் ஒரு போர்வையில சும்மா போத்தி விட்டுறாங்க. ஆனா முஸ்லிம்கள் தான் தமிழ்நாட்டிலே பெரும்பான்மையான ஒரு கூட்டம். நம்மள சிறுபான்மைன்னு உண்மையிலே சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம மாதிரி யாருமே 80 லட்சம் கொண்ட ஒரு பெரிய இயக்கம்னு ஒரு கூட்டம் எதுவும் கிடையாது. அந்த அளவு இருக்கின்ற போது முஸ்லிம்கள் சிந்திப்பது இல்லை. அது மட்டுமல்ல, அரசியலிலே யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் இது பற்றி கொஞ்சம் யோசிப்போம் என்று நினைக்கிறதும் இல்லை. இதன் காரணமாக தந்தையை இழந்தவர்கள், தாயை இழந்தவர்கள், யாருடைய அரவணைப்பிலே வாழக்கூடியவர்கள், ஏதாவது நமக்கு சாப்பாடு வந்தா போதும், எல்லாத்தையும் ஏத்து பேசினா விரட்டி விட்டுருவாங்க அப்படிங்கிற மனோநிலையில் தான் இந்தியாவில் முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், குறிப்பாக தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதனை மறந்துவிடக் கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு கூட்டம் ஒற்றுமையின்பால் அழைத்துக் கொண்டிருக்கும் போது இன்னொரு கூட்டம் வேற்றுமையின்பால் அழைக்குமானால் அவர்களை கொல்லுங்கள். ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை, பைன் பகத், அல்லாஹ் சொல்கிறான், பைன் பகத் இஹதாஹுமா அலல் உஹ்ரா ஃபகாத்திலுல்லதி தப்கி ஹத்தா தஃபிய இலா அம்ரில்லாஹ். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ரெண்டு கூட்டம் என்று பிரிந்து போவார்கள் என்றால் ரெண்டு பேரையும் சமாதானத்தின் அலையுங்கள். அந்த சமாதானத்தின் போது நாங்கள் சமாதானத்துக்கு வரமாட்டோம் என்று யார் சொல்லுவார்களோ அவர்கள் அல்லாவின் ஆணைக்கு இணங்கும் வரை அவர்களோடு போராடுங்கள், அவர்களை கொல்லுங்கள் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. இப்படியான நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் நம்மிடம் இல்லாத காரணத்தினால் அவரவர்கள் இஷ்டத்திற்கு பேசக்கூடியதும் அவரவர்கள் இஷ்டத்திற்கு உலகத்திலேயே இவர் நரகவாதி இவர் சொர்க்கவாசி என்று தீர்மானிக்கிற அளவுக்கும் ஆகிவிட்டது. எத்தனை இயக்கங்கள், எத்தனை இயக்கங்கள், எத்தனை கூறுகள், அல்லாஹ் மன்னிக்க வேண்டும். அத்தனை கூறுகளும் சேர்ந்து ஒரு வெற்றி கூரையும் தர முடியாது என்பதனை நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. சரியான சந்தர்ப்பம் அதை புரிந்து கொண்டு மக்கள் எல்லாம் ஒன்றுபடுவார்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய வெற்றியை நாம் தேடித்தர முடியும். இல்லை என்றால் ஆரம்பிக்கிறார்கள் CAA ஆரம்பிக்கிறார்கள். அதனுடைய முடிவு எப்பேற்பட்டது என்பதனை அஸ்ஸாம் நமக்கு நிரூபித்திருக்கிறது. இன்னும் பல மாநிலங்கள் நிரூபித்திருக்கின்றன. கேம்பிலே அடைத்து வைத்து சித்திரவதை செய்வதை சீனாவை பார்த்து நாங்கள் சித்திரவதை செய்வோம் என்று பகிரங்கமாக ஒரு MP பேசுகிறார். அந்த அளவுக்கு இருக்கிறது. என்ன ரொம்ப ஆடுகிறீர்கள், ஒரு வாரத்திலே உங்களுக்கு நடக்க போறதை பாருங்கள் என்று பட்டவர்த்தனமாக பேசுகிறார். நாங்கள் முஸ்லிம்களை அப்புறப்படுத்தியே தீருவோம், சலே ஜாவ் பாகிஸ்தான் கு இதர் ஆப்கு ஜகா நஹி என்று சொல்லும் அளவுக்கு வந்துவிட்டது. நீ பாகிஸ்தானுக்கு போ. ஏன் பாகிஸ்தானுக்கு போகணும்? பாகிஸ்தான் நீ வேண்டா போயிட்டு வா, சிட்டிங் விசா இருக்கு, நீ போயிட்டு வா, எங்களை எதற்கு நீ போக சொல்கிறாய்? அந்த அளவுக்கு தைரியம் வந்து விட்டதே. இதையெல்லாம் தட்டி கேட்பதற்கு யார் இருக்கிறார்? படைத்த அல்லாஹ்வை நம்பிக்கொண்டு நாம் இருக்கிறோம். ஒற்றுமையின்பால் வந்தாலே தவிர இதற்கு வேறு முகாந்திரமே கிடையாது என்பதனை நாம் புரிந்து கொண்டும் இருக்கிறோம். எல்லாம் அல்ல அல்லாஹு தஆலா நமக்கு அருள் புரிய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுவோம். வஸ்தக்ஃபிரூ இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.